திருச்சிற்றம்பலம். ஒன்பதாம் திருமுறை கோவில் திருவிசைப்பா. எம்பிரான் திருமாளிகை தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. பண் பஞ்சமம். ஒளி வளர் விளக்கே உளப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கில் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் மாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே இடர்கெடுத்தென்னை ஆட்கொண்டென்னுள் இருட்பிளம்பர எறிந்தேழுந்த சுடர்மணி விளக்கில் உள்ளொளி விளங்கும் தூயனர் சோதியுள் சோதி அடல் விடை பாகா அம்பல கூத்தாகயனொடு மாலறியாமை படரொளி பரப்பி பரந்து நின்றாயை தொண்டனேன் பணியுமா பணியே. திருச்சிற்றம்பலம்.